நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி இளம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் வீடியோ போட்டிருந்தேன். போன தடவை நட்சத்திர வீடியோ பார்த்துருப்பீங்க. நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எத்தனை நட்சத்திரங்கள் வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ மேசம், இந்த ராசி வந்து மேசம் சொல்லியிருந்தேன். இந்த ராசிக்குள்ளே வந்து மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் வரும். மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் வரும். அந்த மூணில் பார்த்தீங்கன்னா மூன்று நட்சத்திரங்களும் ஒவ்வொரு நட்சத்திரமும் மொத்தம் நான்கு பாதங்களாக பிரிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரமும் ஃபஸ்ட்டு வந்து அஸ்வினி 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 பரணி கிருத்திகை, அஸ்வினி பரணி கிருத்திகை. அதில் வந்து அஸ்வினி மொத்தம் ஒன்றுலேருந்து நான்கு, ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள். பரணி வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு மூணு நாலு பாதங்கள். அஸ்வினி பரணி கிருத்திகை ஒன்றாம் பாதம் மட்டும். மொத்தம் ஒன்பது பாதங்கள் இந்த நட்சத்திரத்துக்குள்ளே இந்த ராசிக்குள்ளே இருக்கும், மேஷ ராசிக்குள்ளே இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கிருத்திகை ரெண்டாம் பாதம். கிருத்திகை ரெண்டுலேருந்து மூணு நாலு இங்கே ரிஷபராசிக்குள்ளே போயிடும். அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி. ரோகிணி பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு மூணு நாலு பாதங்களும் இதுக்குள்ளே வந்துடும். அடுத்தது அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி மிருக சீரிடம். மிருக சீரிடம் இதில் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டு பாதங்கள் ரிஷபராசிக்குள் இருக்கும். மேசம் இது ரிஷபம். புரியுதுங்களா? இப்போ வந்து மேச ராசிக்குள்ளே மொத்தம் ஒம்பது பாதங்கள். அஸ்வினியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு, பரணியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு, கிருத்திகை ஒன்று. கிருத்திகை ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்குள்ளே போயிடும். ரிஷபராசிக்குள்ளே கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு, மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு. ஆக மொத்தம் இந்த ராசிக்குள்ளே ஒம்பது, அடுத்தது ஒம்பது. ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் இப்படி தான் வரிசையாக வரும். ஒம்பது ஒம்பது பாதங்களாக பிரிச்சுருக்கிறாங்க. அதில் வந்து முறையாக வரிசையாக வர்றது அஸ்வினி ஒன்றாம் பாதம் அப்படிம்பாங்களேங்க. அந்த மாதிரி மொத்தம் வந்து இதுக்குள்ளே முப்பது டிகிரி இருக்கும். அந்த முப்பது டிகிரிக்குள்ளேயும் இந்த ஒன்பது பாதங்களும் பிரித்து எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மிதுனம். மிதுன ராசியில் வந்து மிதுன ராசியில் வந்து மிருகசீரிடம் மிருக சீரிடம் மிருகசீரிடம் வந்து மூணு நான்கு அஸ்வதி பரணி கிருத்திகை மிருகசீரிடம். திருவாதிரை திருவாதிரை திருவாதிரையில் ஒன்று டு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும் இதில் தான் இருக்கும். அஸ்வதி பரணி கிருத்திகை திருவாதிரை மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம். புனர்பூசம் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் இருக்கும். நாலாவது பாதம் கடகத்துக்கு போயிடும். மொத்தம் ஒம்பது பாதங்கள் தான் ஒரு ராசிக்குள்ளே. ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஒம்பது. சரிங்களா? ம் மொத்தம் ஒன்பது பாதங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா கடகம். கடகத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா புனர்பூசம் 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 இது வந்து கடகம். கடகத்துக்குள்ளே புனர்பூசம் வந்து நாலுலேருந்து புனர்பூசம் நாலு, புனர்பூசம் புனர்பூசம் பூசம் பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்புறம் ஆயில்யம் ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. இது வரைக்கும் கடகத்துக்குள்ளே மொத்தம் ஒம்பது பாதங்கள். அடுத்தது சிம்மம். சிம்மம்ல வந்து மகம் மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. மகம் பூரம் உத்திரம் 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 ஒன்றாம் பாதம் மட்டும். இது வந்து சிம்மம். இது வந்து சிம்மம். சரிங்களா? இதெல்லாம் கடகம். இது மிதுனம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னியில் வந்து உத்தரம் உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்கும். உத்திரம் ரெண்டு மூணு நாலு உத்திரம். அஸ்தம் அஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரம். அஸ்தம் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள். அதுக்கு அடுத்தது உத்திரம் அஸ்தம் மகம் பூரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை. சித்திரையில் வந்து ஒன்று ரெண்டு ரெண்டு பாதங்கள் மட்டும் கன்னியில் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா துலாம்.
துலாமில் வந்து அதுக்கு அடுத்த பாதங்கள்லேருந்து வரும். உங்களுக்கு ஒரே வீடியோவாக போட்டால் கொஞ்சம் ரொம்ப லென்த்தியாக வரும். அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் ரெண்டாக பிரித்து போட்டுடுறேன். அடுத்த வீடியோவில் பாதி போட்டுடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா துலாமில் சித்திரை சித்திரை மூணு நாலு, சுவாதி, சுவாதியில் வந்து நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் சுவாதி. விசாகம், விசாகம் வந்து ஒன்று ரெண்டு மூணு, மொத்தம் ஒம்பது பாதங்கள் துலாமில் பாதி. சரிங்களா? அடுத்தது இன்னும் மீதி ராசிக்கு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். எல்லாம் இல்லைன்னா ரொம்ப மொத்தமாக போட்டால் ரொம்ப அதிகமாக டைம் ஆகும். சரிங்களா? இல்லைன்னா போட்டுடுறேன் பாருங்கள். சித்திரை, சுவாதி, விசாகம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா விசாகம் வந்து ஃபஸ்ட்டு விசாகம் நாலாம் பாதம், அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அனுசம். கேட்டை, கேட்டையில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள். விருச்சிகம், இது விருச்சிகம். விருச்சிகத்தில் மொத்தம் ஒம்பது பாதங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா விருச்சிகம் தனுசு. தனுசு ராசியில் பார்த்திங்கன்னா மகம், மூலம், மூலம் மூலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, மூலம் பூராடம், பூராடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள். பூராடம், மூலம் பூராடம், உத்திராடம், உத்திராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம். ஆக மொத்தம் ஒம்பது பாதம். அதுக்கடுத்து ரெண்டாம் பாதத்திலிருந்து மகரத்துக்கு போயிடும். மகரம், மகரத்தில் உத்திராடம் மூணு ரெண்டு மூணு நாலு ஆகிய பாதங்களும் உத்திராடம். திருவோணம், திருவோணம், திருவோணம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் திருவோணம். அவிட்டம், அவிட்டம் ஒன்று ரெண்டு, மொத்தம் ஒம்பது பாதம் வந்துருச்சா? இது மூணும் மகரத்துக்குள்ளே. இது தனுசு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஏழு ரெண்டு ஒம்பது. அடுத்தது கும்பம். கும்பம்ல பார்த்தீங்கன்னா அவிட்டம் அவிட்டம் மூணு நாலு. அடுத்தது சதயம். சதயமில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும். அவிட்டம் சதயம் பூரட்டாதி. பூரட்டாதியில் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள், மொத்தம் ஒம்பது பாதம் கும்பத்துக்குள்ளே. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி. பூரட்டாதியில் நாலாம் பாதம் மட்டும் மீனத்துக்கு போயிடும். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்கள். அடுத்தது ரேவதி. ரேவதியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் மீனத்துக்குள்ளே இருக்கும். சரிங்களா? ஆக மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள். பன்னிரெண்டு ராசிகள்லேயும் ஒவ்வொரு ராசி கட்டத்துக்குள்ளேயும் ஒம்பது பாதங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. அந்த ஒம்பது பாதங்கள் எப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன பாதங்கள்னு சொல்லிட்டேன். அதாவது அஸ்வினியில் ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும், அதுக்கு அடுத்தது பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலு, இப்படி தான். அதாவது சந்திரன் வந்து எல்லா கிரகங்களுமே நவ கோள்களும் பயணிக்கிறது இந்த நட்சத்திர கால்களில் தான். இதை தான் நட்சத்திர கால்கள்னு சொல்கிறோம். அஸ்வினியில் ஆரம்பித்து இங்கே மீனம் ரேவதி வரைக்கும் வருங்க. இப்படி சுற்றி வரும். முந்நூற்றி அறுபது டிகிரி இப்படி தான் சுற்றி வரும். சரிங்களா? முந்நூற்றி அறுபது டிகிரி இப்படி சுற்றி வருது. அதில் வந்து இங்கே ஆரம்பிக்கிறதுலேருந்து இப்படி சுற்றி வருது. இங்கே வந்து அடுத்து ஒன்றாம் பாத கிருத்திகை ஒன்றுக்கு வருது. அடுத்தது கிருத்திகை ரெண்டு மூணு நாலு ரோகிணி, இதெல்லாம் பயணித்து தான் போகும் கிரகங்கள். சரிங்களா? அடுத்தது மிருகசீரிஷம் மூணு நாலு, அதுக்கடுத்தது திருவாதிரை, இப்படி ஒன்று ரெண்டு மூணு நாலு வழி இந்த வழியாக தான் போகும். ஒவ்வொரு கிரகங்களும் அப்படியே வரிசையாக தான் பயணிக்கும். இப்போ மூணு வரைக்கும் புனர்பூசம் இதில் ஒன்று ரெண்டு மூணு மிதுனத்துக்குள்ளே வந்துருச்சா. அடுத்தது புனர்பூசம் நாலு கடகத்துக்குள்ளே வரும்போது புனர்பூசம் நாலுக்கு வரும். நாலுலேருந்து அடுத்து பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதுக்கு அடுத்தது ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இப்படி தான் கிரகங்கள். எல்லா கிரகங்களும் சந்திரன் இருந்து சூரியன்லேருந்து சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி எல்லாமே அப்படி தான். ராகு கேதுக்கள் எல்லாமே இந்த நட்சத்திர கால்கள் வழியாக தான் பயணிக்குது. அதனுடைய பயணத்துக்காக தான் இந்த கிரகங்களினுடைய பாதங்கள் போட்டிருக்கிறோம். அடுத்தது வந்து இந்த இதனுடைய டிகிரி அளவு வந்து பார்த்திங்கன்னா முப் மொத்தம் முப்பது டிகிரி. அந்த முப் ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் முப்பது டிகிரி இருக்கும். அந்த முப்பது டிகிரி பன்னெண்டு ராசிக்கு முந்நூற்றி அறுபது இன்ட்டு பன்னெண்டு ராசிக்கு முந்நூற்றி அறுபது டிகிரி. முந்நூற்றி அறுபது டிகிரிங்கிறது நம்ம ராசி கட்டம் தான். முந்நூற்றி அறுபது டிகிரி டிகிரின்னு போடுறாங்களா, அது எதுக்காகனா